Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். Madurai யில இந்து முன்னணி முன்னெடுத்த முருக பக்தர்கள் மாநாடு பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்குங்க. ஏன் இந்த மாநாடு, எப்படி நடந்தது இந்த மாநாடு, இந்த மாநாட்டின் மூலமாக அவங்க அறுவடை செய்ய நினைப்பது என்ன, இந்த மாநாட்டுல தலைவர்களுடைய உரை மற்றும் இந்த மாநாட்டை ஒட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், உதாரணமாக seeman உள்ளிட்ட முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களுடைய கருத்துக்கள் என்ன, அடுத்து அதிமுகவுடைய முக்கியமான மாஜி அமைச்சர்களும் இந்த மாநாட்டுல பங்கெடுத்தாங்க. அதை ஒட்டியும் நிறைய விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் RSS தலைவரோடு ஒரு நிகழ்வுல பங்கெடுத்திருக்காரு மாஜி அமைச்சரான sp velumani. நிறைய விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கு. இதை அதிமுகவுடைய தலைமை எப்படி பார்க்கறாங்க, இதன் தொடர்ச்சியாக திமுகவுடைய பதிலடிகள் என்ன, குறிப்பாக மூன்று முக்கியமான ஆன்மீக ரீதியிலான அஜெண்டாக்களை கையில் எடுத்திருக்கிறார் மு க Stalin. இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். சோ இந்த ஆறு ஸ்டெப்ஸ் மூலமாக, இந்த பின்னணிகள் மூலமாக, அதாவது மீண்டும் ஒரு கருத்தியல் போர் தொடங்கியிருக்கு இல்லையா, இந்த கருத்தியல் போருடைய இரண்டு தரப்புடைய பின்னணிகள், நகர்வுகள், அவங்களுடைய திட்டங்களுடைய முழுமையான அலசல் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan EXPLAINS. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆறு தீர்மானங்கள், பவன் வீசிய பொலிட்டிக்கல் அதிர்வேட்டு. இது ஆன்மீக மாநாடா அரசியல் மாநாடா? சிறு தொகுப்பு. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பொதுவா விடுமுறைங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நோ விடுமுறைங்க அப்படிங்கிறாங்க முருக பக்தர்கள். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் திரண்டதால ஒட்டுமொத்தமான Madurai யுமே குலுங்குனதுங்க, பரபரபரன்னு காட்சி தந்ததுங்க அப்படின்னு உற்சாகத்தோடும் பெருமிதத்தோடும் தெரியப்படுத்துறாங்க இந்து முன்னணியினருங்க. அவங்க முன்னெடுத்த முருக பக்தர்கள் மாநாடு நேற்றைக்கு Madurai யில பாண்டி கோயில் பக்கத்துல பிரம்மாண்டமா நடந்தது. முருகன் வேலோடு நிக்கிற மாதிரி ஒரு பெரிய கட் அவுட்டு, பக்கத்துல திருப்பரங்குன்றம் கோயிலுடைய வடிவமைப்பு, மலை கோபுரம், மலை எல்லாமே இருக்கிற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த செட்டப் இருந்ததுங்க. மாநாட்டுக்கு பார்த்தோம்னா பல்வேறு சாதுக்கள், முக்கியமான ஆன்மீக தலைவர்கள், ஜீயர்கள், சிவாச்சாரியர்கள், அப்புறம் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டிருந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பா பாஜகவுடைய தலைவர்கள் அப்படின்னு பலருமே மாநாட்டுல திரண்டிருந்தாங்க. அவர்கள் அனைவரையுமே இந்து முன்னணியுடைய மாநில தலைவரான திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் எல்லோரையுமே இன்புற வரவேற்றிருந்தாருங்க. மாநாட்டுல பலரும் எதிர்பார்த்த ஆந்திராவுடைய துணை முதலமைச்சரான திரு pawan kalyan அவரும் வந்திருந்தாரு. உற்சாகமான வரவேற்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது. முருகன் தாங்க என்னை இந்த மாநாட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாரு அப்படின்னு தொடக்கத்திலேயே ஆரவாரத்துக்கு வழிவகை செஞ்சாருங்க. அப்படி ஒரு கிளாப்ஸ். தீமைகள் சூழும் போது அதை அறுப்பதுதான் அறம், அதுதான் புரட்சி, அதை செய்பவர்கள் தான் புரட்சி தலைவர்கள். உலகத்துல முதன் முதலில் அந்த புரட்சியை செய்தவர் புரட்சி தலைவரான நம்முடைய முருகப்பெருமான் அப்படின்னு முருகன் குறித்து, கடவுள் குறித்து தன்னுடைய உணர்வுகளை, பக்தியை வந்துட்டு அந்த இடத்துல பதிவு செஞ்சாருங்க. அடுத்து அவர் பேசினது எல்லாமே அரசியல் ரூட்டா இருந்ததுங்க. முருகன் மாநாட்டை குஜராத்ல, உத்தரப்பிரதேசத்துல நடத்த வேண்டியது தானே, இங்கேயே நடத்துறீங்கன்னு ஒரு கட்சி தலைவர் கேட்கிறாரு. இன்னைக்கு முருகனை பார்த்து இப்படி கேட்கறாங்க, நாளைக்கு சிவபெருமானை பார்த்து இப்படி கேட்பாங்க. இந்த சிந்தனை ரொம்ப ஆபத்தானது. ஒரு கிறிஸ்துவர் கிறிஸ்துவராக இருக்கலாம், ஒரு முஸ்லீம் தன்னுடைய மதத்தை பின்பற்றலாம், ஆனா ஒரு இந்து தன்னுடைய மதத்தை பின்பற்றினா மதவாதின்னு சொல்றீங்களா, இது போலி மத சார்பின்மை அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசினாரு பவன் கல்யாண்ங்க. அட்லாஸ்ட் நான் இங்க இருந்து அறைகூவல் விடுக்கிறேன், அநீதியை தட்டி கேட்க இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், தர்மத்தின் பாதையில் நின்று முருகனை நம்பினா வெற்றி நிச்சயம் அப்படின்னு அறைகூவல் விடுத்து தன்னுடைய உரையை முடிச்சாரு ஆந்திராவுடைய துணை முதலமைச்சரான திரு pawan kalyan. முன்னதாக பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு nainar nagendran, முருகா முருகா அப்படின்னு சொன்னா உருகாதோர் யாருமே கிடையாது, முருகா எனும் பெயரில் மெல்லினம் இடையினம் வல்லினம் இருப்பதால முருகனை தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். Madurai யில முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறது நமக்கு பெருமிதம், நம்முடைய கலாச்சாரம் மாறிவிடக் கூடாது அப்படின்னு தான் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்படுகிறது அப்படின்னு அவரும் இதற்கான பின்னணிகளை விளக்குனாருங்க. அதற்கடுத்து ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கந்த சஷ்டி கவசத்தை பாடினாங்க. அது ஒரு பெரிய பரவச நிலையாகவும் இருந்தது, பரவசத்தை உருவாக்குனது அப்படின்னு உற்சாகத்தோடும் தெரியப்படுத்துறாங்க மாநாட்டுல பங்கெடுத்த முருக பக்தர்கள். இதன் தொடர்ச்சியாகத்தான் ஆறு முக்கியமான தீர்மானங்கள் இந்த மாநாட்டிலும் இயற்றப்பட்டதுங்க. திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த பிரதமர் திரு நரேந்திர modi க்கு பாராட்டுகள், திருப்பரங்குன்றம் மலை குமரனுக்கே சொந்தம் என முருகன் மலைகளை நாம காக்க வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள்ல இருந்து இந்து சமய அறநிலைத்துறையை வெளியேற்ற வேண்டும், தேர்தல்கள்ல இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து இந்துக்களின் வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும், சஷ்டி தினத்தன்று சஷ்டி கவசத்தை ஒன்று சேர்ந்து பாட வேண்டும் அப்படின்னு ஆறு முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுங்க. இதுல இரண்டு மட்டும்தான் ஆன்மீகம் சார்ந்திருந்தது, மீதி நான்கும் அரசியல் மையமாகத்தான் இருந்தது அப்படின்னு விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கு. முருகனை தொட்டு பார்க்க துணியும் அரசியல், seeman உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பதிலடி. ஒரு பக்கம் இந்து முன்னணி முன்னெடுத்த பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாடு, பாஜக தலைவர்கள் உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் பங்கெடுத்துக்கிட்டாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள். ஆறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதே நேரத்துல இது முழுக்க முழுக்க ஆன்மீகத்தின் பெயரிலான அரசியல் தான், வாக்கு அரசியல் தான் இந்த மாநாட்டுடைய நோக்கம் அப்படின்னு கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க எதிர்க்கட்சிகள். குறிப்பாக அமைச்சர் திரு sekarbabu எது ஆன்மீகம் எது அரசியல் என்பதை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய நோக்கம் ஆன்மீகம் அல்ல, பிளவுவாத அரசியல் அப்படின்னு கடும் அட்டாக்க முன் வச்சிருக்காங்க திமுகவுடைய ஐடி அணி. முருக பக்தர்கள் மாநாடு என்கிற பெயர்ல modi பக்தர்கள் மாநாடு Madurai யில நடந்திருக்கு அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு தொல் திருமாவளவன். அதே நேரத்துல இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman, முருகன் என்பவர் நம்ம தமிழர்களுடைய குறியீடு. இவ்வளவு நாளா விநாயகரை தான் தூக்கிட்டு வந்தாங்க, சிவனை தொட்டு பார்த்தாங்க, ஒன்னும் செய்ய முடியல. வட மாநிலங்கள்ல ராமரை வச்சு வேலை செஞ்சாங்க, அயோத்தியில தோற்ற பிறகு ராமர் எடுபடல. கேரளாவுல ஐயப்பனை கையில எடுத்தாங்க. தற்போது தமிழ்நாட்டுல தமிழர்களுடைய குறியீடான முருகனை தொட்டு பார்க்கறாங்க. இவங்க மக்களுக்கான பிரச்சனைகளை என்னைக்குமே தொட்டு பார்க்கறது இல்லைங்க. அமைச்சர் திரு amit shah இந்து மக்களுடைய ஒற்றுமைன்னு பேசுறாரு, ஒருங்கிணைந்த நாட்டு மக்களுடைய ஒருமைப்பாடு, தேசப்பற்று குறித்தெல்லாம் பேசுறாரு. ஆனா மக்களை மதங்களால் கூறு போடும் ஆள் யார்? அப்படியானா இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களுடைய வரி வேண்டாம் அப்படின்னு கூறிவிடுவார்களா? இந்து நாடுகளுடன் மட்டும்தான் தொடர்பு, வேறு நாடுகளுடன் தொடர்பு இல்லை, அதாவது கிறிஸ்துவ இஸ்லாமிய நாடுகளுடன் தொடர்பு இல்லை அப்படின்னு பகிரங்கமாக அவங்களால கூறிவிட முடியுமா அப்படின்னு கடுமையான அட்டாக்க முன் வச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman. Madurai மாநாடு விமர்சிக்கப்பட்ட தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, வேடிக்கை பார்த்த அதிமுக மாஜி அமைச்சர்கள், சிக்கலில் சிக்கிக்கொண்ட edappadi. Madurai முருக பக்தர்கள் மாநாட்டுல முக்கியமான அதிமுகவுடைய சில முன்னாள் அமைச்சர்கள் திரு rb udhayakumar, திரு செல்லூர் ராஜு, திரு கே டி rajendra balaji, அப்புறம் திரு ராஜன் செல்லப்பா, திரு ராஜ் சத்யன், இப்படி முக்கியமான திரு கடம்பூர் ராஜு, பல்வேறு முக்கியமான மாஜி அமைச்சர்களும் அந்த மாநாட்டுல பங்கெடுத்திருந்தாங்க. அந்த மாநாட்டுல தான் ஒரு காணொலி வெளியிடப்படுது. அந்த காணொலியில பார்த்தோம்னா தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறித்து விமர்சிக்கக்கூடிய வகையில அந்த காணொலி காட்சிகள் இடம் பிடிக்குது. ஆனா அந்த காணொலி ஓடுறப்ப, அந்த நிகழ்ச்சி நடக்கிறப்ப அமைதியாகவே வேடிக்கை பார்த்தபடி இருந்தாங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள். தங்களுடைய கொள்கை தலைவர்கள் திராவிடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருவரும் தலைவர்களை இப்படி ஒரு மாநாட்டுல விமர்சிக்கிறாங்க, அதை வேடிக்கை பார்ப்பதா அப்படின்னு வெளியிலிருந்து அதிக அளவிலான விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருந்ததுங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா, அதிமுக கொடியில அண்ணாவை நீக்கிட்டு அங்க amit shah வை வச்சுட்டீங்களா, இந்துத்துவத்துல முழுமையா கரைஞ்சிட்டாருங்க பழனிசாமி அப்படின்னு அட்டாக் செஞ்சிருக்காரு திமுகவுடைய அமைப்பு செயலாளரான திரு ஆர் எஸ் பாரதிங்க. அண்ணாவை விமர்சிக்கிறவங்கள ரசிக்கிறீங்க அப்படின்னா உங்க உடம்புல ஓடுவது அதிமுக ரத்தமா இல்ல பாஜக பாசமா அப்படின்னு கடும் தாக்குங்க அதிமுக பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமிய. அடுத்து அதிமுகவுடைய அடிமைத்தனத்தையே இது காட்டுகிறது அப்படின்னு கடும் விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காரு அமைச்சர் திரு sekarbabu. இப்படி பலரும் விமர்சனங்களை முன் வச்சிருக்கிற நேரத்துலதான் எதிர்ப்புகள் அதிகரிச்சதை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக முன்னாள் அமைச்சரான திரு rajendra balaji அண்ணாவை விமர்சிக்கின்ற வீடியோ எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கிறது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் மறைந்த முன்னாள் தலைவர்களை விமர்சிக்கும் வகையிலான வீடியோவை தவிர்த்திருந்திருக்கலாம். முருக பக்தர்கள் மாநாட்டிலேயே வருத்தத்தை பதிவு செய்வது நாகரிகமாக இருக்காது. பெரியார் அண்ணாவை சிறுமைப்படுத்தக்கூடிய வகையில வீடியோ வெளியிட்டது தவறு. அண்ணா மட்டும் இல்லைன்னா என்னை போன்ற தலைவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கவே முடியாதுங்க அப்படின்னு உணர்வுபூர்வமாக தன்னுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சாரு திரு rajendra balaji. இதுல அதிமுக பொதுச் செயலாளர் திரு edappadi க பழனிசாமி அவர் பெரும் தவறை செய்து விட்டார் அப்படின்னு விமர்சனங்கள் வருதுங்க. இந்த மாநாட்டுக்கு அவரு வாழ்த்துக்களை தெரிவிச்சாரு. அதற்கு திரு nainar nagendran நன்றியை தெரிவிச்சாரு. அதோடு நிறுத்தி இருக்கலாம். ஆனா இந்த மாநாட்டுல தங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள் அவங்கள பங்கெடுக்க வச்சதுதான் பெரிய தவறா மாறி இருக்கு. இந்த மாநாடு இந்து முன்னணி முன்னெடுக்கிறாங்க. இந்த மாநாட்டுல நிச்சயமாக அவங்க தந்தை பெரியாரை கடுமையாக அட்டாக் செய்வாங்க. ஏன்னா அது அவங்களுடைய கொள்கை. அப்படி இருக்க இதை முன்கூட்டியே அவதானிச்சு புரிஞ்சுக்கிட்டு தங்களுடைய அமைச்சர்களை, மாஜி அமைச்சர்களை தவிர்த்திருந்திருக்கலாம். இன்னைக்கு திராவிடத்தை தங்களுடைய கட்சியின் பெயர்லையும் வைத்துக்கொண்டு கொள்கையாகவும் வைத்துக்கொண்டு அப்படியாப்பட்ட முன்னணி சக்திகள், அதிமுகவுடைய முன்னணி சக்திகள், மாஜி அமைச்சர்கள் மேடையில உட்கார்ந்து இருக்கவே திராவிடத்துடைய கொள்கை இரண்டு கண்களான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா விமர்சிக்கப்படுறாங்க அப்படின்னா இவங்க அமைதியா இருந்ததுமே மிகப்பெரிய பேக்டிராப் பேக் ஃபயராகவும் ஆகியிருக்கு. என்ன சொல்ல போகிறார் edappadi அப்படின்னு கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கு. விமர்சிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களும். திராவிட பாதையில் இருந்து தடம் மாறுகிறதா அதிமுக? வெற்றி களிப்பில் பாஜக. இந்த மாநாடு பாஜகவுடைய அரசியலுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். ஏன்னா மதசார்பின்மைங்கிற பெயர்ல இந்துக்களுக்கு எதிரான அரசியலை திமுக செய்த வண்ணம் இருக்கு. அப்புறம் தேசிய அரசியலுக்கு எதிராகவும் திமுக இருக்காங்க. இதை இரண்டையும் அம்பலப்படுத்தக்கூடிய ஒன்றாக பாஜகவுடைய செயல்பாடுகள் இருக்கு. ஒருங்கிணைந்த இந்துக்கள் திமுகவை தோற்கடிப்பாங்க என்பது பாஜகவுடைய ஒரு அரசியலா இருக்கு. அதற்கு ஒரு வலுவான அடித்தளமாக இந்த மாநாடும் அமைஞ்சிருக்கு. திரண்ட பல லட்சக்கணக்கான பக்தர்கள். ஏற்கனவே முந்தைய காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல அப்போதைய பாஜக தலைவரான தற்போதைய மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவரு வேல் யாத்திரைய முன்னெடுத்தாரு. அது தமிழ்நாடு முழுக்க கவனம் பெற்றது. அதனுடைய பலனாக நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் பாஜகவுக்கு கிடைச்சாங்க. நிச்சயமாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு தமிழ்நாட்டுல கூடுதல் எண்ணிக்கையிலான பாஜக எம்எல்ஏக்களை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னும் அடிச்சு பேசுறாங்க பாஜகவினர். இன்னொரு பக்கம் இந்த மாநாடும் அதிமுகவுக்கு தான் டிராபேக் ஆகவும் ஒரு பின்னடைவும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த மாநாட்டில் முன்வைக்கப்பட்ட ஏற்கனவே நம்ம சொன்னதான் தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறித்த அந்த காணொலி அமைதியாக விமர்சிக்கின்ற காணொலி, அமைதியாக இருந்த அதிமுகவுடைய மாஜி அமைச்சர்கள். இன்னொரு பக்கம் RSS உடைய நிகழ்ச்சியில நூற்றாண்டு விழாவுல பங்கெடுத்த திரு sp velumani முன்னாள் அமைச்சர், அங்க RSS உடைய தலைவர் திரு Mohan Bhagawat அவர் வந்திருந்தாரு, பேசிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே திரு தளவாய் சுந்தரம் அவரை கட்சியிலிருந்து அப்ப நீக்கியிருந்தாரு அதிமுக உடைய பொதுச் செயலாளரான திரு edappadi க பழனிசாமி இப்ப சேர்ந்துட்டாங்க. அந்த நேரத்துல இதே போல RSS நிகழ்ச்சி அப்படிங்கிற காரணம் காட்டி தான் நீக்கினாங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப ஓப்பனா கூலா போயிட்டு அந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்காரு sp velumani. இப்ப அதிமுக பாஜக கூட்டணியும் உறுதியாகி இருக்கு. இது எல்லாமே திராவிட பாதையிலிருந்து தடம் மாறுகிறதா அதிமுக, கொஞ்சம் கொஞ்சமாக இந்துத்துவாவை நோக்கி நகர்கிறதா அதிமுக அப்படின்னு கடும் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுதுங்க. முக்கியமா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு kc palanisamy அவர் குறிப்பிடும் போது கூட இப்படி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா விமர்சிக்கப்படுறப்ப அந்த மேடையில அமைதியாக இருப்பதும், இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சர் திரு amit shah அவரு அகில இந்திய அளவுல இந்தி மொழி அப்படின்னும் ஆங்கிலம் வந்து தேவையில்லை அப்படின்னு அவர் பேசுனது எல்லாமே அதிமுகவுடைய கொள்கைக்கும் எதிரானதாகத்தான் இருக்கு. ஆனா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் அமைதியா இருப்பதன் மூலமாக இப்ப RSS நிகழ்ச்சியில sp velumani அவரும் பங்கெடுத்திருக்காரு. இவை எல்லாமே திராவிடம்னா திமுக தான் அப்படின்னும், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில தான் கருத்தியல் ரீதியிலான போர் அப்படின்னும், அதுவே தேர்தல் போராகவும் மாறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கு. இது அதிமுகவுக்கு பின்னடைவு தான். ஆனா உண்மையான அதிமுகவுடைய தொண்டர்கள், திராவிடத்தின் பால் ஈடுபாடு கொண்ட தொண்டர்கள் இதை நிச்சயமா முறியடிப்பாங்க. அதிமுகவுடைய தலைமை இதெல்லாம் கணக்குல எடுத்துக்கணும், கொள்கை தவறக்கூடாது அப்படின்னு கடுமையாக அவை எல்லாவற்றையும் சுட்டி காட்டியிருக்காரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு கே சி பழனிசாமிங்க. இதுல மிக முக்கியமா திரு edappadi க்கு எந்த அளவுக்கு நெருக்கடின்னா, மதம் மாறியவர்களை மீண்டும் தாய் மதம் திருப்புவோம் அப்படின்னு இந்து முன்னணி சார்புல உறுதிமொழி எடுக்கப்பட்டது இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல. அந்த நேரத்துல அமைதியாகவே இருந்தாங்க அதிமுகவுடைய மாஜி அமைச்சர்கள். அப்ப அதிமுக முன்வைக்கின்ற அந்த மத சார்பின்மை அப்படிங்கிறது எங்க போனது? ஏற்கனவே சிறுபான்மையினருடைய வாக்குகள் வரல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதிமுகவினர் நாங்க வக்பு சட்ட திருத்த மசோதா உள்ளிட்ட பலவற்றிலும் நாங்க சிறுபான்மையினருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல இருக்கோம், அந்த உரிமைகளுக்காக குரல் கொடுத்த கட்சியா இருக்கோம் அப்படின்லாம் அதிமுக தெரிவிச்சிட்டு இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு உறுதிமொழி எடுக்கப்பட்டப்ப ஏன் மௌனமா இருந்தாங்க? இப்படி அதிமுகவை நோக்கி சர சர சரன்னு கேள்விகள் வரதால கடும் நெருக்கடிக்கு ஆளாகி இருக்காரு திரு edappadi. அதே நேரத்துல அதிமுகவை வைத்து கொண்டு தங்களுடைய அரசியலை, இந்துத்துவ அரசியலையும் அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கோம். மேலும் பாஜக வெர்சஸ் திமுக தான் அப்படின்னு களம் கொஞ்சம் கொஞ்சமாகவும் மாற்றப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்ப திமுக கூட்டணி வெர்சஸ் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இடையிலான போட்டி அப்படிங்கிறதாக மாறும். அந்த கூட்டணியில தமிழ்நாட்டுல இங்க அதிமுக தலைமை தாங்குது அப்படின்னு அதிமுகவுடைய மதிப்பை குறைச்சும் இன்னொரு பக்கம் பாஜகவும் லீட் ரோல் எடுக்கவும் இது வாய்ப்பு அமையுது. சோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வகையில ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் வெற்றி கழிப்பு தான் அப்படின்னு கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்யறாங்க. இதற்கு அதிமுக சைட்ல என்ன பதில் சொல்ல போறாங்க, எப்படி சரி செய்ய போறாங்க? பாஜகவின் தேசிய ஆன்மீகம் ஒர்க் அவுட் ஆகுமா? மு க Stalin முன்னெடுக்கின்ற மண் சார்ந்த மூன்று ஆன்மீக அஜெண்டா. Madurai யில நடந்த முருக பக்தர்கள் மாநாடு, அதை வைத்து பாஜக அறுவடை செய்ய நினைக்கின்ற வாக்குகள், குறிப்பாக பாஜகவுடைய அந்த லாப கணக்குகள், இதெல்லாமே புரிஞ்சிக்காம இல்ல திமுக இங்கேயும் அதை முறியடிக்கிறதுக்கான சில பல ஆலோசனைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர் சீனியர் தலைவர்கள். முக்கியமாக மண் சார்ந்த ஆன்மீகம், அதாவது தமிழர்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறை கொண்டவங்க, அவங்களுடைய வழிபாடும் இயற்கையோடு இணைந்த ஒரு வழிபாடாகத்தான் இருந்து வந்தது தொன்மையான காலத்துல இருந்து. நம்முடைய தமிழ் சமூகத்துல கிராமங்கள்ல எல்லை தெய்வ வழிபாடும் குல தெய்வ வழிபாடும் தமிழர்களுடைய வாழ்க்கையில இரண்டரை கலந்த ஒன்று தாங்க. அந்த வகையில நடுகல் வழிபாடு, நாட்டார் தெய்வங்கள் இவை எல்லாவற்றையும் கையில் எடுக்க திட்டமிட்டிருக்கு திமுகங்க. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா ஐயனார், மாரியம்மன் உள்ளிட்ட மண் சார்ந்த, மாரி அப்படின்னு சொன்னாலே மழை அப்படின்னு அர்த்தம், மழையை வழிபடுவது. சோ இப்படியான மண் சார்ந்த அந்த நாட்டார் வழிபாடு அதை ஓங்கி ஒழிக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ஐயனார் மாநாடு அப்படின்னு வச்சுக்கலாமே. இதன் மூலமாக அனைத்து சமுதாய மக்களோடவும் குறிப்பா கிராம சமூக மக்களோடவும் கூடுதலாக ஒன்றிணைய முடியும். ஏற்கனவே பார்த்தோம்னா வரலாற்று ஆய்வாளரும் மிக முக்கியமானவருமான பேராசிரியருமான மறைந்த திரு நெடுஞ்செழியன் அவருடைய ஆசீவகமும் ஐயனார் வழிபாடும், ஆசீவகம் எனும் தமிழர் அணுவியம், தமிழர் தருக்கவியல் உள்ளிட்ட பல்வேறு புத்தகங்களை ஆய்வுகளை அவர் நடத்தி புத்தகங்களை வெளியிட்டிருக்காரு. மிக முக்கியமானவர், அவர் மீது அளவில்லாத மரியாதை கொண்டவர் தான் முதலமைச்சர் திரு மு க Stalin. அவரை வச்சு புத்தக விழாக்களை முன்னெடுத்திருக்காரு. நெடுஞ்செழியன் ஐயா மறைவுக்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு செஞ்சவர் முதலமைச்சர் திரு மு க Stalin. சோ ஐயனார் சார்ந்த நாட்டார் தெய்வங்களை வழிபாடுகளை கையில் எடுத்து எல்லா பக்கமும் போக போறாங்க. தமிழ் கடவுளான முருகன், ஏற்கனவே முருகனுக்காக போன ஆண்டு கருத்தரங்கெல்லாம் நடத்துறாங்க. அடுத்து இப்ப நாட்டார் வழிபாட்டை நோக்கி பயணிக்க போறாங்க. மேலும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், அன்னை தமிழில் அர்ச்சனை போன்ற பலவற்றையும் திமுக முன்னெடுத்திருக்கு. இவை எல்லாவற்றையுமே நம்முடைய மரபோடு பண்பாட்டோடு ஒன்றிணைந்தது.
அதற்கடுத்து பூசாரிகளுக்கான முக்கியத்துவத்தை திமுக ஆட்சிக்கு அப்புறமும் முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்ப மாத ஊதியம் வழங்குவது, இருபது ஆண்டுகள் பணிபுரிந்து அறுபது வயது கடந்த ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் நாலாயிரம் ரூபாய், கோயில் பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர் மரணம் அடைந்தால் இறுதி சடங்குக்கு ஐயாயிரம் ரூபாய், இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இதன் மூலமாக கிராம பூசாரிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய குட் புக்லயும் இடம் பிடிச்சிருக்காங்க. அவர்களை நோக்கியும் இன்னும் பயணப்பட இருக்காங்க. ஒன் லைன்ல சொல்லணும்னா ஐயனார் மாநாடு. இரண்டாவதாக திருவள்ளுவர் திருவிழா. கடந்த ரெண்டாயிரமாவது ஆண்டுல அப்ப முதலமைச்சராக இருந்த மறைந்த திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் கன்னியாகுமரியில நூத்தி முப்பத்தி மூன்று அடிக்கு பிரம்மாண்டமான திருவள்ளுவர் சிலையை திறந்து வச்சாருங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டுடைய இந்தியாவுடைய அடையாளமா அந்த சிலை இருக்கு. மேலும் பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் ஆஹ் சாதி சமய மத எந்த வேறுபாடும் இல்லாம எல்லோருக்குமான தத்துவத்தை கொடுத்தவர் திருவள்ளுவர். சோ அதை மையமிட்டு சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய அறிஞர்கள், முக்கியமான ஆளுமைகள், அகில இந்திய அளவுல இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களை சார்ந்த முக்கியமான ஆளுமைகள் உள்ளிட்ட பலரையும் ஒருங்கிணைத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை, திருவிழாவை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சில ஆலோசனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. மத ரீதியாக பாஜக அரசியலை முன்வைக்கிறப்ப திருவள்ளுவர் மத சார்பின்மையுடைய அடையாளம், அனைவருக்கும் மாணவர் திருவள்ளுவர், திருக்குறள் என்பதே சமத்துவம் என்கிற தத்துவத்துடைய வெளிப்பாடுதான் அப்படின்னு அந்த அரசியலை தீவிரப்படுத்த போறாங்க. ஒரு உதாரணமா சொல்லணும்னா, தென் எல்லையில லட்சக்கணக்கான மக்களை சர்வதேச அளவுல இருக்கக்கூடியவர்களையும் திரட்டி ஒரு மாநாட்டை முன்னெடுத்தா அது சர்வதேச அளவிலும் அகில இந்திய அளவிலும் எதிரொலிக்கும், எல்லோருடைய கவனத்தையும் தமிழ்நாட்டின் மீதும் திருப்பும், அது ஒரு பாசிட்டிவான கொள்கை சார்ந்த இமேஜையும் உருவாக்கும் அப்படின்னு ஆலோசனைகள் ஓடி இருக்கு. மூன்றாவது மிக முக்கியமாக கீழடி அதை கையில் எடுக்கிறாங்க. சமீபத்துல கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள், ஆய்வுகள்ல கிடைச்ச அந்த முடிவுகள் எல்லாமே இந்தியாவுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கலாம் அப்படின்னா பெருமிதத்தோடு பதிவு செஞ்சிருந்தாரு முதலமைச்சர் திரு மு க Stalin. அதே நேரத்துல கீழடி ஆய்வுகளை திருப்பி அனுப்பியிருக்காங்க, போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு ரிஜெக்ட் செஞ்சிருக்காங்க ஒன்றிய பாஜக அரசாங்கம். இதற்கும் முந்தைய நாகரிகம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிச்சநல்லூர் நாகரிகம். ஆதிச்சநல்லூர் நாகரிகம் பார்த்தோம்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் முந்தைய நாகரிகங்க. ஆனா இங்க அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கும் அனுமதி கொடுக்கல மத்திய அரசாங்கம். உலகுக்கே முதன்மை நாகரிகம் என்பதையும் வெளிப்படுத்தாமலும் அவங்க முடக்கியே வச்சிட்டு இருக்காங்க. இதனை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் சிவகலை, கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும் பாறை ஆகிய இரண்டு இடங்கள்ல கிடைத்த இரும்பு பொருட்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு இரண்டு இடங்கள்லயுமே சுமார் ஐயாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழர்கள் நாகரிகம் செழித்திருந்தது அப்படிங்கிற அந்த உண்மைகள் எல்லாமே இப்ப தெரிய வந்திருக்குங்க. அறிவியல் பூர்வமாகவும் இது நிரூபிக்கப்பட்டும் ஏனோ சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக அரசாங்கம் இதை இன்னும் ஏத்துக்காம இருக்காங்க. ஆனா மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க? கீழடி விஷயத்துல ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பானது அப்படிங்கிறத ஏற்க மறுக்கிறாங்க. அதே நேரத்துல இவை எல்லாமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புளோரிடாவில் இருக்கக்கூடிய ஆய்வகத்துல கார்பன் டேட்டிங் செய்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இவங்க ஏத்துக்காம இருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டுடைய தமிழர்களுடைய பண்பாடு, அவங்களுடைய தொன்மையான வரலாறு, அதை ஒரு பக்கம் மறைக்க பாக்குறாங்க. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே செழித்திருந்த தமிழர்களுடைய வரலாற்றை மறைச்சிக்கிட்டு இன்னொரு பக்கம் முருகன் மாநாடுன்னு அவங்க முன்னெடுக்கிறாங்கன்னா அவங்களுடைய அரசியல் முழுக்க முழுக்க பிளவுவாத அரசியல் தான், தமிழர்களுடைய பண்பாட்டை மறைக்கக்கூடிய ஒரு அரசியல் தான் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டந்தோறும் மாணவர் அணி, இளைஞர் அணி உள்ளிட்ட அணிகள் மூலமாக இந்த அரசியலை தீவிர பரப்புரையாக முன்வைக்க போறாங்க. இந்தியாவுடைய வரலாறே தமிழ்நாட்டில இருந்து தொடங்கலாம். அந்த அளவுக்கு தொன்மையான தமிழர்களுடைய வரலாற்றை மறைக்க பார்க்கிறது பாஜக அரசாங்கம். இதற்கு எதிராக அணிதிரள வேண்டும் அப்படின்னு இந்த விஷயத்தை கையில் எடுத்து பட்டி தொட்டி எங்கும் பரப்புரை செய்வது. இந்த மூன்று அஜெண்டாக்களும் நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு இது சம்பந்தமான தீவிரமான ஆலோசனைகளும் அறிவாலயத்திலும் ஓடிக்கொண்டிருக்குங்க. விரைவில் இவை எல்லாமே அறிவிப்புகளாக வரலாம், இதை நோக்கிய பயணத்தையும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க முதலமைச்சரோடு நெருக்கமாக இருக்கின்ற முக்கியமான உடன்பிறப்புகள். ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் வார் அப்படிங்கிறது கருத்தியல் ரீதியிலான சித்தாந்த ரீதியிலான போராகவும் இப்போ இருந்து அனல் மூட்ட தொடங்கியிருக்குங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.